Audio Jungle.
Hitech NewsTV செய்திகள். சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சங்கத்தின் நிறுவன தலைவர் பொறியாளர் எஸ். ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் எஸ். கார்த்திகேயன் மற்றும் மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் எஸ். யுவராஜ் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: தங்கம் விலை உயர்வது போல் கட்டுமான பொருட்களும் உயர்ந்து வருவது கட்டுமான பொறியாளர்கள் வேதனைக்கு உள்ளாகி உள்ளனர். எந்தவித காரணமும் இன்றி கட்டுமான பொருட்களின் விலை தொடர்ந்து உயர்வதாகவும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் செங்கல், மணல், ஜல்லி ஆகியவற்றின் விலை எந்தவித காரணமும் இன்றி 3 முறை உயர்ந்து இருப்பதாகவும் இதுபோன்ற கட்டுமான பொருட்களின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் ஒட்டுமொத்த கட்டுமான துறையே முடங்கி போகும் நிலைமை ஏற்படும். எனவே தமிழக அரசு கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த விலை நிர்ணய குழுவை அமைத்து கட்டுமான துறைக்கு தனி அமைச்சகம் அரசு அமைக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் எங்கள் பணிகளுக்கு 18% GST வரியை அரசு நிர்ணயித்துள்ளது. அதனை குறைக்க அரசு முன்வர வேண்டும். அரசுக்கு வருவாய் ஈட்டுகின்ற விதத்தில் விவசாயத்திற்கு அடுத்து கட்டுமானத்துறைதான் என்றும், ஆகையால் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த விலை ஏற்றத்தை கட்டுக்குள் கொண்டுவர அரசு முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் MC Vasanthakumar, பொருளாளர் எம். செந்தில்குமார், துணைத் தலைவர்கள் இன்ஜினியர் துரைமுருகன், இன்ஜினியர் சுதர்சன், உதவித் தலைவர் இன்ஜினியர் வெற்றி செல்வன், இணை செயலாளர் engineer S. Muthaiyan, engineer Veeraiyan, engineer Habeeb உட்பட சங்க உறுப்பினர்கள் மற்றும் கட்டுமானத்துறையில் மற்றும் மற்ற சங்கங்களை சார்ந்த உறுப்பினர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி மெட்ரோபாலிட்டன் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் நடத்தும் கட்டுமான விலைக்கான நிர்ணய குழு அமைத்திட ஆர்ப்பாட்டம் இது. இடிபாறை இல்லா ஏமாறா மன்னன் கிடுபாறை இல்லை தானே கெடும் என வள்ளுவரின் உரையை இங்கு மேற்கோள் காட்டி இந்த உரையை துவக்குகின்றேன். நம்ம எவ்வளவு பெரிய அரசாக இருந்தாலும் நமக்கு தகுந்த அமைச்சர், அதாவது அறிவுரை கூறிய அமைச்சர் இல்லாத ஒரு அரசு வந்து தானே கெட்டுன்றது தான் இதனுடைய பொருள். இப்போ ஆக்சுவலி என்னன்னா கட்டுமானத்துறைக்குன்ற தனியாக விலை நிர்ணய குழுன்றது இல்லை. அதனால விலைவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டமாக ஒரே ஸ்டேபிளாக இருக்கிறது இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தா வெவ்வேறு ரேட்டில் இருக்கும். இந்த மாதம் ஒரு ரேட்டு, அடுத்த மாதம் ஒரு இந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இதனால என்னன்னா என்ஜினியர்ஸ் வந்து கரெக்டாக ஒரு கோட் அவங்களுக்கு கொடுக்க முடியல. பணி ஆரம்பிக்கிறப்போ ஒரு ரேட் இருக்கும், முடிக்கிறப்போ ஒரு ரேட் இருக்கும். அவங்க எஸ்கலேஷன் கிளைம் பண்ணுறதோ இல்லை வேற ஏதோ அவங்க கிளைம் பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க. இதனால தான் நாங்கள் விலை நிர்ணய குழு அமைச்சரை சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இது வந்து அமைச்சோம்னா ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும், அதாவது அரசு சார்பாகவும் மற்ற வெண்டர்ஸு பையர்ஸ் சார்பாகவும் எல்லாரும் இணைந்த ஒரு குழுவாக இருக்கிறப்ப அந்த ரேட்டை வந்து ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ண முடியுன்றது தான் இதனுடைய தாட்டு.
நம்ம இது விலை நிர்ணயக்குழு அமைச்சோம்னா அது வந்து இந்த வருஷத்துல 10 அடி ஏறது அந்த மாதிரிலாம் இருக்காது. அது ரீசனபிளா கரெக்டான ரேட்ல ஏறுற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். அதே ஒரு பொதுமக்கள்ன்ற மீடியம், அதாவது அப்பர் லோயர் ரெண்டு பேரையும் விட்டுருங்க, மிடில் கிளாஸ் ஒருத்தர் இருப்பாங்க. அவர் பட்ஜெட் போட்டு வேலையை ஆரம்பிப்பாரு. அவர் முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட 10% 20% ஆகிறப்ப அவர் வந்து கடனாளியாக ஆகிறாரு. அது போய் என்ன ஆகுது, அவருக்கான அந்த கனவு இல்லத்தை வந்து கரெக்டாக முடிக்க முடியாம அந்த சுருங்கிக்கிட்டே போயிடுது. அந்த ஏரியா பரப்பளவோ அவருடைய கான்செப்டோ அதை வந்து தடுக்கிறது அந்த விலை நிர்ணயக்குழுவுடைய கான்செப்ட். இது வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே இதாக அமைச்சோம்னா அங்கங்க இருக்கிற அந்த அரசு அலுவலர்கள், அந்த வெண்டர்ஸ், பையர்ஸ் எல்லாம் இணைந்த குழுவா இருக்கும். அது அனைத்து பொதுமக்களுக்கும் இன்ஜினியர்ஸ் எங்களுக்கும் எல்லாத்துக்கும் இருக்கும். எங்களுடைய வேலைவாய்ப்பும் அதிகமாகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா விவசாயத்துறைக்கு அடுத்தது கட்டுமானத்துறை தான் வந்து உங்களுக்கு அதிகப்படியான வருவாய் வந்து அரசு ஈட்டி தருது. எந்த ஒரு நாடு வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொன்னா மேம்பாலங்களும் சாலைகளும் வீடுகளும் வசதி அடைஞ்சாதான் உங்களுக்கு வளர்ச்சி அடைந்த நாடாவே கருதுவாங்க. இப்ப நம்ம தமிழ்நாடு வந்து அதிகபட்சமான வளர்ச்சி அடைந்த நாடாக தான் இருக்கு. மென்மேலும் நம்ம தளபதி ஆட்சியில வந்து வளருன்றதான் எங்களுடைய தாட்டு. அதுக்கு தான் இந்த விலை நிர்ணய குழு அமைச்சர் சொல்லி கேட்டுறோம். இது வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போறோம். இது அதாவது பல ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை இருக்கு. இது வந்து ஆர்ப்பாட்டம் மூலமா வெளிப்படுத்தினாதான், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். இது வந்து அரசுக்கு எப்பயுமே அகைன்ஸ்டா இல்லை, அவங்க கவனத்துக்கு கொண்டு போறோம். இது அமைச்சா மென்மேலும் தொழில்துறை வளர்ச்சி அடையும், அதனால பலன்கள் அதிகமாக கிடைக்கின்றதான். கட்டுமான அமைச்சகம்னு கேட்கிறோம்னா நீங்க பாத்தீங்கன்னா 9 மினிஸ்ட்ரேட் நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. Registration department, revenue department, PWD, வீட்டு வசதித்துறை, சிஎம்டிஏ, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 9 மினிஸ்ட்ரேட்டை போய் நாங்கள் போய் பார்த்து அந்த கோரிக்கையை மெர்ஜி பண்ணி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அது வந்து ரொம்ப காலதாமதம் ஏற்படுது, அதனால பண விரயங்கள் ஏற்படுது. அதை தடுக்கிறது தான் கட்டுமான துறைக்குன்னு அமைச்சகம் அமைச்சுட்டா A to Z. இப்போ மெட்டீரியல் பர்ச்சேசிங்லேருந்து லாஸ்ட், அதாவது லேண்ட் பர்ச்சேசிங்லேருந்து ஃபினிஷிங் ஹேண்டிங் ஓவர் வரையும் ஒரே அமைப்பாக இருக்கும். ஈஸியாக ஒரே மினிஸ்டர் அணுக முடியும். அங்கே இருக்க செயலாளர்கிட்ட கரெக்டாக புரிய வச்சு எங்களுடைய கோரிக்கைகளை சீக்கிரம் வென்றெடுக்க முடியுன்றது தான் கட்டுமானத்துறை அமைச்சகம் கேட்குறோம். அதே மாதிரி ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு 3%ன்றோம், ஆனால் இதுக்கு 18% போடுறோம். நாங்கள் சம்பாதிக்கிறது 10% கூட லாபம் வச்சு சம்பாதிக்க முடியாது. எங்களுக்கான வாழ்வாதாரம் ரொம்ப கெடுது. 18% நாங்கள் கிளைம் பண்ணி கவர்மெண்ட் கட்டுறோம். அதனால யாருக்கு என்ன லாபம்னு தெரியல. கவர்மெண்ட் வளர்ச்சி அடைகிறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஆனால் எங்களுக்கு 18% அந்த மக்கள்கிட்ட பிடுங்கி நம்ம ரெவன்யூ கட்டுறதுல எந்த விதமான வளர்ச்சி ஆகும்னு தெரியல. அதை குறைச்சா இன்னும் ஜிஎஸ்டியை குறைச்சி தொழில் பெருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கணும். அதை அரசு முன்னெடுக்கணும். கட்டுமானத்துறைக்கு இன்னொன்று வந்து இந்த வெல்ஃபேர் வந்து எப்படின்னா இந்த மாதிரி 2 ஐட்டத்தையும் நம்ம பண்ணாவே வளர்ச்சி அடைகிறது எங்களுடைய தாட்டு. இதை முன்னெடுத்து இதன் மூலயமா கோரிக்கை விடுறது என்னன்னா, தனி விலை நிர்ணய குழு, தனி அமைச்சகம், அதுக்கான தாட்ஸ் எடுத்தனால நல்லா இருக்குன்றது எங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி. Metropolitan civil association president Karthikeyan, S Karthikeyan.
போராட்டத்துக்கு லாரி உரிமையாளர் சங்கம் ஆதரவு தெரிவிக்கிறோம். எப்படி ஆதரவு தெரிவிக்கிறோம்னா, இன்னைக்கு வந்து விலைவாசி உயர்வுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்சாண்ட் மிகப்பெரிய தட்டுப்பாடு. அதாவது மணல் குவாரி ஈடிக்கு அப்புறம் இந்த 4 மாசமா மணல் எங்கேயும் விடலை. மணல் தட்டுப்பாடு, மணல் இல்லாதனால கலப்பட பொருள் எல்லாம் வருது. அதே மாதிரி எம்சாண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் ஆப்ரேட் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க, வெறும் பகல்ல தான் பண்ண. அது ஒரு விஷயம். கரண்ட்டு பில்லு உயர்த்திருக்காங்க. அது இல்லாத நிறைய அவங்களுக்கு இருக்கக்கூடிய குவாரி உரிமையாளருக்கு இருக்க பிரச்சனைனால இன்னைக்கு எம்சாண்டு தட்டுப்பாடா இருக்கு. தட்டுப்பாடு இல்லாம எம்சாண்டு வந்து குவாலிட்டி செக் பண்ண யாருமே இல்லை. அதனால தான் இன்னைக்கு கேபி பார்க் ஆகட்டும், ஹவுசிங் போர்டு பில்டிங் ஆகட்டும், போலீஸ் குவார்டர்ஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் எம்சாண்டை வந்து தரத்தை அரசு நிர்ணயிக்கணுன்றோம். அதே மாதிரி செங்கல் அறுக்கக்கூடியவங்க அந்த பிரிக்ஸ் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து அந்த மூலப்பொருளான மண் வந்து அரசு கொடுக்கணும், அவர்களுக்கே கொடுக்கணும். மணல் குவாரி இல்லை, எம்சாண்ட்ல ப்ராப்ளம், இப்படி இந்த கட்டுமான பொருளுடைய ஜெல்லி எல்லாமே தட்டுப்பாடாக இருக்கு. ஆகவே இதுக்கான அரசு தனி அமைச்சகம் இவங்க சொல்ற மாதிரி தனி விலை நிர்ணய குழு அமைச்சாதான் இது ஈஸியா இருக்கும்ன்றதான் லாரி உரிமையாளருடைய கோரிக்கை. இதை வந்து முதல்வரிடம் நாங்களும் வலியுறுத்துவோம் என்பதை தெரியப்படுத்தும். ஏற்கனவே 2-3 விஷயமா எல்லாம் எங்களுடைய தலைவர் பொன்குமார் மூலியமா கொடுத்துருக்குறோம். கட்டிடத்துறை சார்ந்த முத்துசாமி கிட்டையும் பேசியிருக்கிறோம். இப்போது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனை சந்திச்சோம்னா இதுக்கு ஒரு நிரந்தரமா ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நாங்கள் விரும்புகிறோம். அது சம்பந்தமா முதல்வருக்கு லெட்டர் கொடுத்து அமைச்சரை சந்திச்சு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். இன்ஜினியர்ஸ் குழு. யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு தலைவர்.